நம்ம SRISHTI OLIயில பார்க்க போற ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய 4 ஃப்ரேம் தான். இதனுடைய தாத்பரியம் என்ன?
ஒரு ஃப்ரேம் அவங்க வீட்டில் வைக்கிறதுனால சொந்த வீடு, சொந்த வாகனம், சொந்த விஷயங்கள் அமைங்க. என்னன்னா பெருமாள் கையில நான் எப்பயுமே சொன்ன சங்கு சக்கரம் இது ரெண்டுமே இருக்கும். இந்த சங்கு ஃப்ரேம்ல தன ஆகாஷணத்தை கொடுக்கக்கூடிய எந்திரம்.
எந்திரம்.
இந்த தன ஆகாஷணத்துக்கான ஹோமத்தை பண்ணி அந்த
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில பார்க்க போற ப்ராடக்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய 4 ஃப்ரேம் தான். இதனுடைய தாத்பரியம் என்ன? ஏற்கனவே நம்ம வந்து இந்த வலம்புரி சங்கு வந்து பார்த்திருப்போம். தீபாவளிக்கு முன்னாடியே வலம்புரி சங்கு போட்டு நிறைய பேர் அதை பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அது ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்ப மறுபடியும் அந்த ஸ்டாக் வந்திருக்கு. ஸோ இதனுடைய முழு தன்மைகள், தாத்பரியம், இதை நம்ம இல்லங்கள்ல வாங்கி வைக்கிறதால என்ன பலன், அதை தான் நம்ம இன்னைக்கு Sai Balaji அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க. வணக்கம் ஜி,
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி.
நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். எனக்கு வந்து இதனுடைய முழு தன்மையும் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த தன்மைகளை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளிதேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறைப்படி சித்தர்களோட ஆசீர்வாதத்தோட ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் SRISHTI OLIன்னு பண்ணி குரு வழியில நிறைய மந்திர உபதேசங்கள் பெற்று பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி அதை முறையா கிளென்ஸ் பண்ணி அதுக்கு உரு கொடுத்து ஒரு வீட்டுக்கு போனா உடனே மாற்றத்தை தரக்கூடிய அற்புதமான ஆன்மீக பொருட்கள் நிறைஞ்ச இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட ஒரே ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணி அவங்க வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னு சொல்லி எண்ணற்ற கஸ்டமர் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்று வாங்கிட்டு போனாங்க, இப்போ நான் எக்கச்சக்கமாக வாங்குற அளவுக்கு என்னால் மாறி இருக்குங்க, எனக்கு நல்ல மாற்றம் இருக்கு, பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கு அப்படின்னாங்க. நிறைய பேர் அதில் போய் கமாண்டும் பண்ணுவாங்க, இவர் விற்கிறதுனால இவரு தாங்க பணக்காரா. உண்மை அப்படி கிடையாது. நான் நல்லா இருக்கிற கூடிய தன்மையை கொடுத்த பொருட்களை தான் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்ல முழுக்க முழுக்க பூஜை பண்ணி ஒரு சேல்ஸ் மோட்டிவே இல்லாமல் முழுக்க முழுக்க பூஜை பண்ணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான்.
அறிமுகப்படுத்துறது.
ஸோ எல்லா இடத்துலையுமே செகண்டு தேர்டு இந்த மாதிரி போகிற இடத்துல ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான தரமுள்ள ஒரு பொருளை முறையா பூஜை பண்ணி அதுக்கு மந்திர உச்சாடனங்கள் கொடுத்து அதை வந்து நம்ம வீட்டில் எடுத்துகிட்டு போய் வச்ச நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ SRISHTI OLIக்கு வாங்க, உங்கள் வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க பண்ணலாம். ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற முதல் ஃப்ரேம் வந்து நான் முதலே சொன்னேன், தீபாவளி திருநாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலம்புரி சங்கில் வந்து டைகரை வலம்புரி சங்கு.
வலம்புரி சங்கு.
அந்த டைகரைன்றது எப்படி இருக்கும்னா, இந்த ஒரு இல்லைங்களா, இந்த ஸ்டோன்ல எப்படி இருக்கோ இதே மாதிரி ப்ரௌனிஷ் கலர்ல வரும்.
ம். ம் ம்
ஸோ இந்த ப்ரௌன் கலர் வந்து இந்த சங்குல அந்த படிமனா வரக்கூடியது. இந்த ஃப்ரேம் மட்டும், அதாவது வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தாலே அஷ்ட ஐஸ்வரம்னு சொல்லுவோம். பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வ செல்வாக்கு, ரோகமில்லாத வாழ்க்கை, இதுதான் வந்து வலம்புரி சங்கோட தன்மை.
ம்
ஸோ நிறைய வீட்டுகளில் அந்த வலம்புரி சங்கை எப்படி வைக்கணும்னு தெரியாம வைக்கிறாங்க.
ம்
இதனால வந்து அவங்களுக்கு நெகட்டிவ் வைப்ஸாக மாறிடுது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி ஊற்றி அதில் வந்து பன்னீரை ஊற்றிட்டு ஒரு 5 ரூபாய் காயின் போடணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் போடணும்னு.
ம்
இப்போ நமக்கு சந்தர்ப்ப சூழ்நிலை, சில நேரங்கள்லாம் நம்ம வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, இடம் வர முடியாத சூழ்நிலை, அப்போ அந்த இது வந்து வத்தி போகும்.
ம்.
எப்படி வந்து தண்ணி வந்து ஒரு கிளாஸ்ல வைக்கிறோம், வத்தி போகும்பொழுது அது ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். அப்போ சங்கை நம்ம சுரண்டி தேய்க்கிறோம்னா அதை ஓட்ட விடும், அப்போ அது விண்ணமாகுது.
ஆமா ஆமா.
ஸோ இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம பண்ணக்கூடிய ஒரு சிறு தவறுனால அந்த ஒரு ஆன்மீக ஒரு பொருள் வந்து நல்ல வந்து பாசிட்டிவ் வைப்ஸ்லேருந்து நெகட்டிவ் வைப்ஸாக மாறிடுது.
ம் ம். நெகட்டிவா மாறிடுது. ம்
ஸோ அந்த மாதிரி யாருக்குமே எந்த சூழ்நிலையும் அமைக்கக்கூடாது. இந்த ஒரு ஃப்ரேம் அவங்க வீட்டில் வைக்கிறதுனால சொந்த வீடு, சொந்த வாகனம், சொந்த விஷயங்கள் அமைங்க.
ம்
என்னன்னா பெருமாள் கையில நான் எப்பயுமே சொன்ன சங்கு சக்கரம் இது ரெண்டுமே இருக்கும்.
ம் ம்.
இந்த சங்குன்றது பெருமாள் எப்பயுமே அவர் கையில வச்சுட்டே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். ஸோ சங்கு நாதம் அப்படின்னு சொல்லுவோம், இறைவனை அழைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஸோ இந்த சங்கு ஃப்ரேம்ல தன ஆகாஷணத்தை கொடுக்கக்கூடிய எந்திரம்.
எந்திரம்.
இந்த தன ஆகாஷணத்துக்கான ஹோமத்தை பண்ணி அந்த ஹோம குண்டத்துல இந்த எந்திரத்தை எடுத்துட்டு வந்து பாலிஷ் போட்டு மறுபடியும் இந்த ஃப்ரேம்ல ஃபிக்ஸ் பண்றது மட்டும் இல்லாம இந்த வலம்புரி டைகரை சங்க கோவில வச்சு முறையா பூஜை பண்ணி அதுக்கு எல்லா விதமான அபிஷேகங்களும் பண்ணி சுவாமிக்கு அந்த அபிஷேகத்தை பண்ணி அந்த ஃப்ரேமா தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ நம்ம இன்னும் இதை கொரியர் அனுப்புறோம். கொரியர் அனுப்பும்போது என்ன ஆகும்னா சங்கு மட்டும் தனியாக வந்துடுது.
ம் ம்.
எதனாலன்னா ஒட்டக்கூடியவர் பயந்துக்கிட்டே ஒட்டுறாரு, இது சார் எப்படி சார் ஒட்டுறது? எதனால அவங்களுக்கு ஒரு பயம், பூஜை பண்ணியிருக்கோம் சொல்றா அப்போ கரெக்டாக இருக்கணும். ஸோ இன்கேஸ் இதை வந்து கொரியர் வாங்கும்போது இந்த சங்கு மட்டும் தனியாக கழணும் நான் என்ன சொல்றேன்னா கஸ்டமர் கிட்ட நீங்களே வந்து கடையில் கொடுத்து ஒட்டிக்கிடுங்க.
ம்.
எதனால பூஜை பண்ணாது இந்த ஃப்ரேமில் உள்ள இருக்கக்கூடிய அந்த எந்திரத்தோட இந்த சங்கு இருந்தால் மட்டும் போதும்.
போதும். ம்
ஸோ பூஜை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இது இருக்கிற இடத்துல நல்ல செல்வ செழிப்பு இருக்கும், சொந்த வீடு வாகனங்கள் கண்டிப்பா அமையும்.
ம் ம்.
இதோட தன்மை அதுதான்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சென்னை தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் GST ரோட்ல தான் SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. இங்கே பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம SRISHTI OLI தான். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட SRISHTI OLIயிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.